நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்கள் வந்து வேலை இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சேனலை வந்து ஒரு ஷேர் பண்ணிடுங்க. தென்னக ரயில்வேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்துக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரையா. இதுக்கு வந்து விண்ணப்பிக்க கடைசி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ரயில்வே சேலம் டிவிஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா notification for filling up the vacancy of graduate teacher, railway உயர்நிலைப்பள்ளி சிபிஎஸ்சி போத்தனூர் சேலம் டிவிஷனில் ஸ்கூலில் வேக்கன்சி வந்து இருக்குது. சரிங்களா? ஒரு போஸ்டிங்கு மந்த்லி சேல்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வரை உள்ளவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது சேலம் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. இதுதான் இந்த உடைய குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதியெலாம் போட்டிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் பிஜி முடித்து தமிழில், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஎட் இல்லைன்னா எம்எட் முடிச்சிருக்கலாம், அல்லது கிராஜுவேட் முடிச்சுட்டு தமிழ் பிஏ முடிச்சுட்டு ஸ்பெஷல் எஜுகேஷன் இந்த மாதிரி பிஎட் கோர்ஸ் அந்த மாதிரி முடிச்சிருக்கணும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா tet tet இல்லைன்னா சி tet, சரிங்களா, அதில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இருந்தாலும் இது பாஸ் பண்ணாமல் இருந்தாலும் கூட நீங்கள் என்ன செய்யலாம், இதில் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மார்க் கூட எக்ஸம்ஷன் கொடுக்கும் அப்படின்னு கூட அவங்க, ஏன்னா ரிலாக்ஸேஷன் கூட கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே கீழே லிங்க்கில், இந்த லிங்க் அப்ளிகேஷன் லிங்க் எல்லாம் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. நீங்கள் இன்டர்வியூ போகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் birth certificate, non objection certificate, அதுக்கடுத்து டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டு, அடுத்து education qualification certificate, mark sheet, T C, டிகிரிகளது, அதுமாதிரி ஆதார் கார்டு, பேன் கார்டு, சரிங்களா. அதுக்கடுத்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. அதோட ஜெராக்ஸ் காப்பியெல்லாம் வச்சு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் வச்சுக்கோங்க. இன்டர்வியூ போகும்போது அங்கே வந்து கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதை வந்து ஸ்கேன் பண்ணி இந்த கூகுள் ஃபார்மில் வந்து கேட்ட கேள்விக்கு வந்து நீங்கள் வந்து ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணிடணும். ஆன்லைன்லேயே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபில் பண்ணிடணும்.
இந்த ஃபார்மை வந்து எடுத்து ஃபில் பண்ணி இன்டர்வியூ நடக்கும்போது கொண்டு போகணும். நீங்கள் உங்களுக்கு மெயில் அனுப்புவாங்க. நீங்கள் கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணோன்னே அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. அது அப்போம்போது இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதோட சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ்லாம் வச்சு கையோடு நீங்கள் இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது டீச்சர் டீச்சராக இருப்பாங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை வந்து ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.